Hello Alpha Aravind. இனிமே கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு புது அப்டேட் என்னென்னா, most of the podcast will be in Tamil. என்னென்னா, ஒரு ஆடியன்ஸ் பேஸ் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோங்கிறத வந்து ஒரு அனாலிசிஸ் தான் பண்ணினேன். ஸோ இந்த ஸ்வாட் அனாலிசிஸ்லாம் பண்ணி பார்த்ததில் வந்து what I got to know is like people in the Tamil heartland. Tamil heartland is not only for Tamil Nadu. There are multiple states like Sri Lanka, Singapore, இவங்களும் ஒரு தமிழ் ஹார்ட்லேண்ட் கைண்டு தான், and people who are living all over the world. So நம்மளோட Podcast இனிமேல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தமிழ் ஹார்ட்லேண்டை ஃபோக்கஸ் பண்ணி வரப்போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil audience is the emerging podcast growers. என்னடா அப்படின்னா, எப்படி தமிழ் பாட்காஸ்ட்ஸ் தான் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு ரொம்ப ஒரு பாப்புலரான ஸ்டெப்பை எடுத்து போயிருக்கு, அதை தான் நான் பற்றி பேச போகிறேன். யூஸ்வலி வந்து யூடியூப்பில் ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு பார்க்குற ஒரு குரூப்புகள் இருந்தாலும், கூமாப்பட்டி ஐலாண்டு, வாட்டர்மெலான் ஸ்டார் அப்படின்னு இருந்தாலுமே, இந்த Podcast கல்ச்சர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆனது பார்த்திங்கன்னா அந்த தமிழ் ஆடியன்ஸோட ப்ளேஸில் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஒரு Podcast அப்படின்னா என்ன, ஒருத்தன் வந்து பேசுகிறத நான் கேட்கணும், என்ன பேசுகிறது என்ன கேட்குறது, அந்த மாதிரி வந்து ஒரு காலத்தில் வந்து ரேடியோஸ்லாம் ரொம்ப பாப்புலர். வானொலிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் இல்லை தென்னிலங்கையில், அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூர், மலேசியா, இந்த அப்புறம் ஆப்பிரிக்கா கண்டத்தில், அமெரிக்கா கண்டத்துலலாம் வானொலிகளில் தான் தமிழ் வந்து பரவிச்சு. ஒரு தமிழ் மொழி வந்து வாழுதுன்னா வந்து அதோட மொழி ஆற்றல்னால தான் வந்து தமிழ் மொழி வாழுது. இப்போ ஏன் நான் இந்த Podcast கல்ச்சர் வந்து பாட்காஸ்ட்டுன்னு சொன்னேன்னா, ஒலி ஒலி வடிவில் வந்து நம்ம ரொம்ப பாப்புலராக இருக்கும். பாப்புலர் என்றால் ரொம்ப பெரிய ஒரு இடத்துல இருக்கும், பெரிய ஒரு இடத்துல பிரபல்யமாக பிரபலமாக பேசப்படுறது வந்து நம்மளோட ஒலி வடிவு கலாச்சாரம். இந்த ஒலி வடிவு கலாச்சாரத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் என்னோட நிறைய ஆங்கில வார்த்தைகள் இருக்குது, என்னால் முழுக்க முழுக்க தமிழில் பேச முடியும். ஆனாலுமே பார்த்திங்கன்னா நம்மளோட மக்கள், நம்மளது கேட்குற மக்களுக்கு வந்து கேட்பாளர்கள், சந்தாதாரர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம புரிய வைக்கணும் என்ன ஏதுன்னு. ஸோ நம்ம தங்கிலீஷில் பேசுகிறது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாட்காஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு அன்பாக அழகாக தமிழ்லையும் பேசி கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வார்த்தை இப்போது இருக்கிற அந்த ஜென்சி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு ரீடிஃபைன் பண்ணுறது தான் வந்து என்னோடய ஐடியா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இனிமேல் ரொம்ப தமிழ் ஆடியன்ஸ் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil audience are more more interested in listening than வாட்சிங் யூடியூப் வீடியோஸ். யூடியூப்பில் நிறைய பிரெயின் ராட் கண்டென்ட். உங்களுக்கு ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி போகும், கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காமெடி பண்ணுவாங்க, ரேஜ் பெயிட் ரேஜ் பெயிட்லாம் பண்ணுறது, கிளிக் பெயிட் பண்ணுறது, இந்த மாதிரி பல மேட்ரஸ் வந்து போயிட்டுருக்கு. இருந்தாலுமே சொல்லப்போனால் இந்த பாட்காஸ்டிங்கை வந்து நம்ம இன்னும் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து there are lot of communities in Tamil Nadu are trying. என்ன எப்படி இந்த பாட்காஸ்ட் கல்ச்சர் எடுத்துகிட்டு போகலாம், எப்படி ஃப்யூச்சரில் ரெண்டு பேர் வீடியோவை போட்டு பேசுகிறதும் வந்து அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் பாட்காஸ்ட் தான். ஆனால் அது இன்டர்வியூ ஆகிடும். இப்போ ரெண்டு பேர் வச்சு பேசுகிறது பார்த்திங்கன்னா வந்து பாட்காஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ ஜோ ரோகன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு பாட்காஸ்ட், ஆனாலும் அது பார்த்திங்கன்னா it's an interview. நான் வந்து இன்னொருத்தனோட நான் பேசி வந்து கண்டென்ட்டு நான் உருவாக்குறேங்கிறது ஒரு இன்டர்வியூவாக மாறிடும் இல்லையா? பாட்காஸ்ட்னா நான் பேசுகிறது கேட்குறது தான் வந்து அது ஒரு கைண்ட் ஆஃப் பாட்காஸ்ட். இப்போ நான் ஒரு மைக்கை வச்சுட்டு நான் டேரெக்டாக உங்ககிட்ட பேசுகிறேன்னா, மக்கள்கிட்ட பேசுகிறேன்னா அது ஒரு பாட்காஸ்ட். அது ரேடியோவில் வந்ததுன்னா அது ஒரு ப பாட்காஸ்ட் மாதிரி தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆர்ஜே ரேடியோ ஜாக்கீஸ் எல்லாருமே வந்து they had created, அவங்க தான் உருவகப்படுத்தினதே இந்த பாட்காஸ்ட். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மொழி வளர்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதெல்லாம் பேச்சில் தான் மொழி வளரும். எழுத்தில் மொழி வ வளருமா அப்படின்னாலுமே வளரும். ஆனால் எழுத்தை விட பேச்சில் தான் மொழி ஜாஸ்தி வளர்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பட்டிமன்றம் வந்து ரொம்ப பாப்புலர். பட்டிமன்றத்தை வச்சு தான் மொழியை வளர்த்தாங்க, படத்தை வச்சு மொழியை வளர்த்தாங்க, பாட்டை வச்சு மொழியை வளர்த்தாங்க. எழுத்தை வச்சு மொழி வளர்த்தாலுமே அப்படி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம்லாம் எழுத்து வச்சு தான் மொழி வளர்த்தாங்கன்னு நான் சொன்னால் மிகுதி ஆகிடுமா? இல்லை, சமஸ்கிருதம் வந்து எழுத்தால் வளரவில்லை, சமஸ்கிருதம் ஸ்லோகத்தால் தான் வளர்ந்தது. அவங்க துதியால் தான் வந்து வளர்கிறதுக்கு காரணமே வந்து சமஸ்கிருதம். மீதி எழுத்தில் வந்து வளர்ந்த மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எழுத்தில் மட்டும்தான். சைனீஸ் கூட வந்து அவங்க பேசுவாங்க, ஆனால் அவங்க எழுத்து இருக்குமே தவிர வந்து எழுத்தால் பெரும்பாலும் வளரக்கூடிய மொழின்னு நம்ம ஒத்துக்க முடியாது. யாராவது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் போவாங்க.
ஜாப்பனீஸ் கற்றுக்கிறதுக்கு போவாங்க. ஆனால் அது வந்து என்ன ரீசன்னா கொடியமரத்துக்கு தான் வந்து ஜாப்பனீஸ் கற்றுப்பாங்க. இங்கிலீஷ்லாம் கொடியமரத்துக்கு கற்றுக்க மாட்டாங்க. சில பேர் வந்து இங்கிலீஷ் ரைட்டர் ஆவாங்க. யாருமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து நீங்கள் ஒரு ஜாப்பனீஸில் கவிதை எழுதுகிறவன் நான் ஜாப்பனீஸ் கவி அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் தான் லாட் ஆஃப் பாட்டு பாடல்கள் வந்து இங்கிலீஷில் தான் வருது. எழுத்து இங்கிலீஷில், கவிதைகள் எழுதுகிறாங்க, பேசுகிறது இங்கிலீஷில், பிஸ்னஸ் டேர்ம்ஸ் எல்லாமே இங்கிலீஷில். ஸோ ஆங்கிலத்தில் வந்து ஆயிரத்தெட்டு மேட்டர் இருக்குது இங்கிலீஷில் வந்து படிக்கிறதுக்கு. தாய்மொழியை படிக்கிறதுக்கு ப படிக்கிறது பழிக்கிறது இல்லை, படிக்கிறது வந்து சில பேர் பண்ணுறது. ஆனால் அந்த படிக்கிறது தான் நாம் பேச போகிறோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழறல்தெல்லாம் வளரும். இந்த இந்த மாதிரி தான் வந்து குளறும், வாய்கள் குளறுபடியாக மாறும். ஆனாலும் பார்த்திங்கன்னா மொழி நமக்கு திருத்தும். அதெல்லாம் இதெல்லாம் மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வாயில் வந்து குளறுபடியாக ஆகும். இந்த தமிழில் அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு. எப்போவுமே குளறும், ரொம்ப குளறும் தமிழ் வந்து வழ வழ குழ குழ வழ வழ குழ குழன்னு அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி வந்து எழுதுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாலியாக எழுதுவாங்க. அவங்க எழுதிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறது தான் அப்பா வாயெல்லாம் வலிக்கும். ஆனால் அது it's a training for your mouth. இதெல்லாம் நம்ம ஒரு உத் வா உதடுக்கும் வாய்க்கும் பற்களுக்கும் நாக்கிற்கும் அனைத்திற்கும் சக்தி கொடுக்கும் ஒரு மொழியை படித்தோன்னா. மொழியை படித்தோன்னா ஒன்றும் கிடைக்காது, படித்தா தான் கிடைக்கும். கிழிச்சிடலாம் முடியாது. அதுதான் சொல்லப்போனால் எழுத்து வடிவில் மொழி வந்து அவ்வளோ சீக்கிரம் வளருது. சமஸ்கிருதம் மோஸ்ட்டாக படிக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒன்று லிட்ரேச்சர் சர்வே அந்த மாதிரி இதாக பண்ண போவாங்க. ஆனால் சமஸ்கிருதத்துலேயும் கவி இருக்குது, அரபிலையும் இருக்குது, ஆனால் உருதுலேயும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கவி தான், அழகு தான். உருது எல்லாம் ரிவர்ஸில் எழுதுவாங்க. நம்ம உருதுங்கிறது என்ன, அரபி எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு அல் அரபி ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. தமிழுக்கு கூட ஒரு அரபி ஆல்டர்னேட்டிவ் இருக்குது, மலையாளத்துக்கு கூட அரபி ஆல்டர்னேட்டிவ். அவங்க என்ன பண்ணுவாங்க, லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எழுதுவாங்க. சாரி, ரைட்லேருந்து லெஃப்ட்டில் எழுதுவாங்க. நம்ம தான் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எழுதுவோம். அதே மாதிரி நம்மளோட எழுத்தெல்லாம் வட்ட எழுத்து, அவங்களோட எழுத்தெல்லாம் வந்து ஹிந்தியில் சொல்கிறேன், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு போட்டு தான் மேலே எழுதுவாங்க. இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நம்ம எழுதுகிற மாதிரி தான், ஆனால் அவங்களது கர்சிவ் ரைட்டிங்பாங்க. அதாவது சறுக்கிக்கிட்டே எழுதுவாங்க. நம்மனா வந்து ஆ ஆ இ ஈன்னு ஒரு ஒரு கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு தான் எழுதுவோம். ஹிந்தி அப்படி கிடையாது, மேலே ஒரு கோடை போட்டு இ சி லி ஏ, அதுவும் வந்து கோடு மேலே தான் எழுதுவானுங்க. ஆனால் அவங்களும் விட்டு விட்டு தான் எழுதுவாங்க. ஹிந்திங்கிறது என்ன, தேவநகரி ஸ்கிரிப்டு, சான்ஸ்கிரிட்டு, அதெல்லாம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பல விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுத்தில் ஒரு அழகு இருக்குது. ஆனாலுமே பேச்சில் தான் நிறைய அழகு வரும். ஏன் அப்படின்னா வந்து ஒரு மொழி எங்கே அதிகமாக பேசப்படுதோ அந்த மொழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அழிவே கிடையாது. நம்ம பேசுகிறோம் பேசுகிறோம் பேசிக்கிட்டே இருக்கோம்.
அதுதான் இந்த மொழி வந்து உங்களுக்கு அழியவே அழியாது. பேசுகிற மொழி வந்து என்றைக்குமே அழியாது, அது உண்மை. யாரும் வாண்டடாக போய் சைனீஸ் கற்றுப்பாங்களான்னா அங்கே வேலை பண்ணுறவங்க தான் கற்றுப்பாங்க. ஆனால் தமிழ் வந்து அப்படி கிடையாது, இல்லை ஒரு சமஸ்கிருதம் அப்படி கிடையாது எல்லாத்துக்குமே, இல்லை ஒரு ஆங்கிலம் அப்படி கிடையாது, ஒரு அரபி அப்படி கிடையாது. ஈப்ரூ எல்லாம் கூட நிறைய பேர் கற்றுக்கிறதுனா வந்து ரொம்ப ரேர் தான். ஆனால் லாட்டின் கற்றுப்பாங்க சில பேர். லாட்டினு அரபி அரபியும் வந்து ஒரு அழகு தாங்க. அந்த யுனிக்னஸ் போய் பார்த்தா தெரியும். இருந்தாலுமே சொல்லப்போனால் நிறைய பேர் இப்போ நிறைய எது கற்றுக்குறாங்கன்னா ஆங்கிலம் தான் என்றைக்குமே டாப்பில் இருக்குது கற்றுக்கிறது. எல்லா நாட்டிலையும் பண் பண்ணுறாங்க. ஆனாலுமே வந்து சைனீஸ் ரொம்ப பாப்புலராக இருந்தாலுமே அது சைனாக்கு எக்ஸ்க்ளூசிவாக தான் ஆயிடுச்சு. அவங்க இதில் ஆயிரத்தெட்டு டயலெக்ட்டு அதெல்லாம் இருக்குது. ஹிந்தி கற்றுக்கிறது அது வேலைக்கு பண்ணுறதுன்னு மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கற்றுக்க மாட்டாங்க, சான்ஸ்கிரிட் கற்றுக்கிட்டு அதில் எழுதுறது, அதில் லிட்ரேச்சர் எழுதுறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் படிக்கிறது, ரிசர்ச் பண்ணுறது. இந்தியாவோட பழங்கால பாரம்பரியம் வடக்கில். தெற்கில் பார்த்திங்கன்னா தமிழ் மட்டுமானா இல்லை, நம்ம இப்போ பேசுகிற தமிழ் இது கிடையாது. நீங்கள் விருமாண்டி படத்தில் ஒரு இன்டர்வியூ வந்திருக்கும், அதில் சொல்லியிருப்பார், நம்ம இன்றைக்கி பேசுகிற தமிழ் இன்றைக்கி பேசுகிற தமிழே கிடையாதுன்னு கமல் சொல்லியிருப்பார். ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலாகாலமாக ஆமாம் ஆமாம் அடி வாங்கி வரோம். அதே மாதிரி தான் நம்ம நம்ம என்ன பண்ணணும், நம்ம இன்னும் போய் தேடணும். நம்ம இந்த அசோக பிராமி எடு, அசோகர் பிராமின்றானுங்களே, பிராமிக்கு முன்னாடி தமிழ் வந்துருச்சுன்னு இவங்களுக்கு தெரியாதா? தமிழ் உருவாக்கப்பட்ட மொழி இல்லை, பேச்சில் வந்த மொழிகள் தான் தமிழும் சரி சமஸ்கிருதமும் சரி. சமஸ்கிருதம் ஸ்லோகத்தில் வந்ததுன்னு திரும்பவும் சொல்லிட்டேன். அதை வந்து யாரும் வந்து பேசுறது கிடையாது, அது எல்லாமே ஃபுல்லாக மந்திரம் தான். தமிழுங்கிறது மந்திரம்னு மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து நிறைய இதுதான் துதிகள் பாடல்கள் தான். அது வந்து பார்த்திங்கன்னா இது மக்கள் பேசுகிற மொழி மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த மாதிரி வந்து பல ஐட்டம் வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் எதுக்கு மொழிகளை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொழி வளர்வது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ஏன் பாட்காஸ்ட்டுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது. என்னென்னா, ஒரு பாட்காஸ்ட்டு வந்து ஒருத்தன் பண்ணுறான்னா அது பின்னாடி வந்து அவன் கண்டென்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மொழியையும் சேர்ப்பான், அதற்கான கருத்தையும் சொல்லுவான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கிடையாது, விவாதம் கிடையாது. Podcast should not be a debate. அதுவும் வந்து ஒன்று சொல்லணும், Podcast should be one thing which you need to give an opinion about or something you need to share about. இது இன்னும் நிறைய பேர் அதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க. ரெண்டு பேர் பேசுகிறது கூட ஓகே, ஆனால் இதை விவாதம் மாதிரி எடுத்துகிட்டு போய் ஒரு பெரிய ஒரு ஆளை கூட்டின்னு வந்து அது நீங்கள் பாட்காஸ்ட்னு சொல்லாதீங்க.
பாட்காஸ்ட்னால் ஒரு இண்டிவிஜுவல் ஜாலியாக பேசணும், ஜாலியாக மக்கள்கிட்ட ஒரு ஆர்ஜே பேசுகிறான் பாருங்கள், அந்த நடுவில் நடுவில் அந்த பாட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, அதுதான் ஆக்சுவலி ஒரு கைண்ட் ஆஃப் பாட்காஸ்ட். ஆனாலும் அதில் ஆடியன்ஸ் இன்ட்ராக்ஷன் இல்லாமல் பேசுகிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இனிய இரவு அந்த மாதிரிலாம் வந்து நைட்டு வந்து பேசுவாங்க ஆர்ஜேலாம் வந்து அழகாக வந்து ஒரு கருத்தை சொல்கிறது, ஒரு அழகாக மக்களுக்கு வந்து லெட்டர்ஸ் படிக்கிறது. லெட்டர்ஸ் படிக்கிறது கூட பார்த்திங்கன்னா அதுவுமே பார்த்திங்கன்னா நேயர் விருப்பங்கிற மாதிரி வந்துடுமே தவிர அதுவும் ஒரு பாட்கா உண்மையான பாட்காஸ்ட்னால் நீங்கள் ஒரு கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பேசுகிறீங்க, மக்களுக்கு சொல்கிறீங்க, அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது எடுத்துக்கலாம், ஒப்பீனியன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லலாமே தவிர வந்து நீங்கள் வந்து மற்றவங்களோட கமெண்ட்டையோ கண்டென்ட்டையோ எடுத்து நம்ம பேச இது வந்து it's not right. But இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம உருவாக்குறது கிடையாது, அதுவும் ஒரு கேட்ச் தான். என்னன்றது தான் வந்து ஒரு பாட்காஸ்ட்டுக்கு வந்து ஒரு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடியோஸ் வீடியோஸாக பார்த்து பார்த்து நம்ம கண்ணை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போட்டுட்டு கண்ணை மூடிட்டு பாட்காஸ்ட்டை கேட்கறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? கேட்டு பாருங்கள், உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய புது தெளிவுகளும் வரும். அதே மாதிரி உங்கள் இயரை வந்து நீங்கள் நல்லா நீங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் கண் காது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக வச்சுக்கணும், கையை வச்சுக்கணும் ஃபோக்கஸ்டாக, கா அந்த மாதிரிலாம் வச்சுக்கணும். இப்படி இப்படி பார்க்கணுன்னா இப்படி உட்காந்து கண்ணை வச்சுட்டு இப்படி பார்ப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பாட்காஸ்ட் அப்படி கிடையாது. வச்சிங்களா எங்கேயா ஃபோனை ஒரு பேக்கெட்டில் வச்சிங்கன்னா, இப்போல்லாம் ஏர்பாட் வந்துருச்சு, இல்லை ப்ளூடூத் ஹெட்செட் போட்டிங்களா, இல்லை வயர்டு ஹெட்செட்டுனாலும் வயர்லெஸ் வரைக்கும் இப்படி காதில் இப்படி வச்சிங்களா, அப்படியே போனீங்களா, நான் வாக்கிங் போனீங்களா, ஜாகிங் போனீங்களா, இது பண்ணிங்களா, வண்டி ஓட்டுறப்போ கார் போகிறப்போ கூட நீங்கள் அமைதியாக கேட்டுட்டு சந்தோஷமாக போகலாம். இதெல்லாம் தான் பாட்காஸ்ட்டுக்கு நிறைய அட்வான்டேஜ். உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கலை அப்படின்னெல்லாம் கூட நம்ம வந்து மாற்றிக்கிறது அது வந்து it's common for every திங்கில். ஆனால் பாட்காஸ்ட்டுக்கு இவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு செல்ஃப் பாட்காஸ்ட்டு எதுவும் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப இல்லாமல் ஜிங்கிள்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு காப்பி ரைட்டும் ரொம்ப கம்மி. நீங்கள் இதை பப்ளிக்காக ஹோஸ்ட் பண்ணலாம். ஆனாலுமே இந்த ப்ரியர் பர்மிஷன் மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ என்னோடய பாட்காஸ்ட் ஹோஸ்ட் பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு நான் மானடைசேஷனுக்கெல்லாம் வந்து நிறைய டைம் இருக்குது, அதுவும் வருமானம் தெரியல. பட் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிரெடிட் கொடுக்கறது வந்து அந்த கஷ்டப்பட்டு போடுற அந்த பாட்காஸ்டருக்கும் நல்லது, பல நன்மைகள் வந்து சேரும் தம்பிங்கிற மாதிரி தான். சரி, இதுதான் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ஏன் பாட்காஸ்ட்டுங்கிறதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஏன் வீடியோவோட பாட்காஸ்ட்டு ஏன் ரொம்ப ஃபோக்கஸ்டாக போகணும். ஏன்னா நீங்கள் வீடியோன்னு வந்துட்டீங்கன்னா உடனே வந்து இப்போ ஒரு பொண்ணு Podcast பண்ணுது, இல்லை ஒரு பையன் Podcast பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, ஒரு மேல் ஆர் ஃபீமேல். இப்போது அவனே கண்ணே பார்த்துட்டு அழகாக இருக்கானே டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஆனால் இப்படி கிடையாது. இப்போது இந்த ரேடியோ ஜாக்கீஸ் தான் நான் சொல்வேன், அமைதியாக அவங்க பேசுவாங்க. Is an unknown person to you, அவர் ஃபேஸ்லாம் தெரியுமான்னு தெரியாது. ஆனால் அவர் பேசுகிறத மட்டும் கேட்டு சந்தோஷமாக வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து சில பேர்லாம் இருப்பாங்க. ஏன்னா சில பேசுகிறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைண்டை கூல் பண்ணும், மைண்டை சேஞ்ச் பண்ணும். என்னென்னா இப்போ நம்ம ஒரு பெரிய டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இருப்போம் வாழ்க்கையில் வந்து. அப்போ திடீர்னு என்னோடய Podcast வருது கேட்குறீங்கன்னா வைங்களேன், கொஞ்சம் மைண்டு சூத்திங் மூடு சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மூடு நல்ல மூடாக வரும்னா நான் ஹோப்ஃபுல்லாக நினைக்கிறேன். ஏதாவது மோசமான மூடெல்லாம் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு வந்து நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி நான் எதுவும் சொல்லலை. பட் இருந்தாலுமே we will just keep the part. ஆனாலும் உங்களுக்கு ஒரு மூட் ரிலாக்ஸேஷன் ஆகும் ஒரு Podcast கேட்குறது. ஏன்னா நான் வந்து Podcast பண்ணுறப்போ மோஸ்ட்டாக வந்து எந்த மியூசிக்கும் போட மாட்டேன், considering the copyright situation. Music போட்டால் நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வந்து எதுக்கு மியூசிக் போட்டு சைடில், ஆனால் அதுவும் வைக்கலாம். ஒரு காப்பிரைட் ஃப்ரீன்னு சொன்னாலுமே ஒன்ஸ் வந்து ஒரு அளவுக்கு வந்துருச்சுன்னா, இப்போ ஆலன் வாக்கர் மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, ஆலன் வாக்கர் முதல்ல எல்லாம் ஃப்ரீயாக தான் விட்டுருந்தான். அவன் ஒன்ஸ் பாப்புலாரிட்டி வந்த உடனே எல்லாத்தையும் காப்பிரைட் சாங்ஸ்லேருந்து எடுத்து டெலீட் பண்ணி விட்டான். அந்த மாதிரி தான் எல்லாமே, காலம் மாறும், எல்லாம் மாறும். என்னோடய ஒப்பீனியனும் வருங்காலத்தில் மாறினாலும் மாறும். இதுதான் வந்து என்னுடைய கதை. And please subscribe to Alpha Aravind in YouTube and ஸ்பாட்டிஃபைல கூட கேட்கலாம். ஸ்பாட்டிஃபைலேயும் நல்லா வந்து உங்களுக்கு ஒன்லி ஆடியோ ஹெச்டி குவாலிட்டி எல்லாம் வரும். ஆனால் என்னோடது பார்த்திங்கன்னா நீங்கள் அல்ட்ரா ஹெச்டியில் அளவுக்கெல்லாம் நான் இன்னும் வளரல. இருந்தாலுமே நீங்கள் என்னோடது ஒரு சாதா ஒரு ஹெட்ஃபோன், வயர்டு ஹெட்ஃபோன், ஒரு பழைய ஹெட்ஃபோனாக மாட்டி கூட காதில் வச்சுட்டு கேட்டுட்டு ஜாலியாக போய் ஒரு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸு குடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு அப்பாடான்னு தூங்கலாம். நீங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னா கூட நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக சைக்கிள் ஓட்டுறீங்கன்னா கூட போகலாம். நீங்கள் மெய்யழகன் படம்லாம் பார்க்குறீங்க, என்னோட ஒரு பாட்காஸ்ட்டை கேட்க மாட்டிங்களா? நான் அவன் இவ்வளோ பேசுவான், எவ்வளோ பேசுவான், ம் நாங்கள் லைட்டாக தானே பேசுகிறோம், கொஞ்சம் கேளுங்க, சந்தோஷமாக கேளுங்க, உங்கள் ஒப்பீனியனையும் ஷேர் பண்ணுங்கள். Be peaceful, be chill. இது உங்களுக்கான open talk. And again once again மட்டும் சொல்ல மறந்துட மா ரிமைண்ட் பண்ண மறந்துடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒன்ஸ் அகெயின் இது வந்து ஒரு கட்டு இதெல்லாம் டேக்கு கிடையாது. டைரெக்டாக நான் வந்து என்னோடய மனசில் என்ன இருக்கோ அதை சொல்கிறேன். And second thing, once again I need to remind you all that மோஸ்ட்டாக இனிமேல் பேசுகிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தங்கிலீஷில் தான் இருக்கும். ஒரு பியூர் இங்கிலீஷ் Podcast போடலாம், பட் ஸ்டில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தமிழில் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாமே என்னோடய ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி சொல்லணும். அதுக்காக வந்து நான் கொஞ்சம் வந்து என்னோடய தமிழில் வந்து அண்ட் ஆடியன்ஸ் பேஸ் நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கிறதுனால, not only in Tamil Nadu, people from Sri Lanka, Singapore, Malaysia, Australia, America, அங்கே இருக்கிற தமிழர்களும் நிறைய பேர் இருக்கிறதுனால I'm just putting on this. And be happy and be peaceful. நன்றி, வணக்கம்.